அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். இந்த மாட்டு கொட்டகையில் ஈ தொல்லை, கொசு தொல்லை தான் பெருந்தொல்லையாக இருக்குது. எங்கே போனாலும் இப்போ நேற்று கூட ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். என் காரை விட்டுட்டு அங்கே பக்கத்துலேருந்து வரும்போது அங்கே இது வச்சுருந்தாங்க, அந்த வைக்கப்போர் வச்சுருந்தாங்க. அந்த வைக்கப்போர்கிட்ட போயிட்டு என் காரை ஓப்பன் பண்ணுறேன், அவ்வளோ ஈ. இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு அப்படின்னும் போது நம்ம சுத்தமாக வச்சுருப்போம், அடப்பாசாரம் எதுவும் இருக்காது, இப்போ கூலம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது சுத்தமாக இருக்கிற இடத்துல இந்த கொசு, இந்த ஈ அண்டாது. ஆனால் மாட்டு கொட்டகை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சாணி எப்பயுமே தரையில் இருந்துகிட்டே இருக்குது. இல்லைன்னா அந்த சாணியை வாரி பக்கத்துலேயே நம்ம மூட்டை கட்டி வச்சுக்கிறோம். அப்போ மூட்டை கட்டி வைக்கும்போது அங்கே தான் இந்த ஈ பெருக்கம், கொசு பெருக்கம் அதிகமாகுது. அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வரட்டியாக்கி செவுத்துல ஒட்டி அதை எரிபொருளாக பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி நம்ம அதை பண்ண மாட்டோம், கொட்டி கொட்டி வச்சிடறோம். இதை குறைக்கிறதுக்கு என்ன வழி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 கோழி 2 வாத்து வாங்கி விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு குறையும். சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்போ 2 வழியில் தான் நம்ம இதை பண்ண முடியும். ஒன்று, மாடு சுத்தமாக இருக்கணும், மாடு வளர்க்குற கொட்டகை சுத்தமாக இருக்கணும். அது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணணும். ஸோ பக்கத்தில் வந்து சாணியை மேடு மேடாக கொட்டி கொட்டி வைக்கிறத தவிர்க்கணும். பண்ணையோடைய நிலம், அந்த இது இருக்கு இல்லையா, தரை இருக்கு இல்லையா, அந்த தரை வந்து குறைஞ்சது 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியாவது சுத்தம் படுத்திட்டே இருக்கணும். இது பண்ணால் மட்டும்தான் ஈ கொசு தொல்லை சரியாகும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ சில பேர் என்கிட்ட சொல்கிறது என்னென்னா, சார் நான் அந்த மருந்து போடுறேன், மருந்து போட்டால் ஒரு 10 நாளைக்கு இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் வருதுன்னு. கரெக்டு தான். மாடை மட்டும்தான் சுத்தம் பண்ணுறீங்க, மாடு இருக்கிற இடத்த சுத்தம் பண்ண மாட்டீங்க, சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. அப்போ மாடை மட்டும் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு மாடு மேலே இருக்கிற அந்த மருந்தோட எஃபெக்டால் அந்த ஈ தொல்லை வராது. ஆனால் நீங்கள் மறுபடியும் அந்த எஃபெக்ட் போன பிறகு பக்கத்தில் தான் உற்பத்தி ஆகிட்டே இருக்கே, அது மறுபடியும் வந்து பிரச்சனை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஈ கொசு தொல்லையை தவிர்க்கணும் அப்படின்னா சுற்றுப்புற சூழல் சுத்தமாக இருக்கணும், மாட்டு கொட்டகை சுத்தமாக இருக்கணும், மாடு சுத்தமாக இருக்கணும். இன்றைக்கி பெரியம்மை வர்றதுக்கு முக்கிய காரணமே இதுதான். ஸோ நான் சொன்ன இந்த 3 விஷயத்தையும் கடைபிடிங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.